வணக்கம் மாணவர்களே, நம்முடைய இரண்டாம் பாடம் விமானத்தில் பறக்கலாம். பாருங்க, இந்த இடம் சென்னை விமான நிலையம், மீனம்பாக்கம். சென்னையில் மீனம்பாக்கம் என்ற இடத்தில் அமைந்துள்ள விமான நிலையம். இந்த படத்தில் காணப்படும் பொருட்களின் பெயர்களை நாம இப்ப சொல்லி பழகலாமா? பாருங்க, விமானம், விமானம். இது மின்விசிறி, மின்விசிறி. தொட்டி, செடி. இவங்க யாரு? விமானத்தை ஓட்டுபவர் விமானி. இவங்க பயணிகள். வரிசையில நின்னு அவர்களுடைய பெயரை, வருகையை பதிவு செய்யறாங்க. இவங்க இந்த அலுவலர் என்ன செய்யறாங்க? பயணிகளின் வருகையை கணினியில் பதிவு செய்யறாங்க. கணினி. இங்க பாருங்க, தீயணைக்கும் கருவி கூட இருக்குது. தீனி எழுதியிருக்காங்க. குடிநீர் வைக்கப்பட்டுள்ளது. கடிகாரங்கள் உள்ளன. அடுத்து இந்த பயணி தன்னுடைய கையில் பெட்டியை எடுத்து செல்கிறார். அடுத்த விமானத்திற்காக காத்திருக்க வேண்டிய பயணிகள் நாற்காலியில் அமர்ந்துள்ளனர். இங்கே வந்து சிறுவன் ஒரு பயணியிடம் பேசுகிறார். இதை போன்று புத்தகத்தை எடுத்து இந்த பொருட்களின் பெயர்களை சரியாக சொல்லி பழகுங்க. அடுத்து peyarai solven eluthai ariven. இந்த பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்களுக்கான உச்சரிப்பை படிக்கலாமா? அந்த உச்சரிப்பு வரக்கூடிய சொற்களையும் நாம சொல்லி பழகலாம். இந்த எழுத்து கி, கி கிணறு, கி கிளை. இந்த எழுத்து சி, சி சிங்கம், சி சிலந்தி. அடுத்த எழுத்து டி, டி கரடி, டி மூடி. இந்த எழுத்து நி, நி மணி, நி ஆணி. இந்த எழுத்து தி, தி திரை, தி திராட்சை. இந்த எழுத்து இ, இ மயில், இ குயில். இந்த எழுத்து ரி, ரி பூரி.
ரி நரி. இந்த எழுத்து லி. லி எலி. லி பல்லி. இந்த எழுத்து வி. வி விளக்கு. வி விறகு. இந்த எழுத்து ழி. நாக்கு நடுவில் தொடணும். லி கிளி. லி கோமாளி. இந்த எழுத்து ரி. ரி விசிறி. ரி பன்றி. இதை போன்று நீங்களும் எழுத்தின் உச்சரிப்பையும் இந்த படங்களின் பெயர்களையும் சொல்லி பழகுங்க. நன்றி மாணவர்களே.